அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பங்குனி உத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி நான்காம் தேதியா மார்ச் இருபத்தைந்தாம் தேதியா எந்த நாளில் விரதம் இருந்தால் முருகன் அருள் கிடைக்கும்? தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாக கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அதிலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக கொண்டாடப்படுவது தனி சிறப்பாகும். இவற்றில் தை மாத பௌர்ணமி தை பூ பூசமாகவும், வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகமாகவும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்தரமாகவும், கார்த்திகை மாத பௌர்ணமி திரு கார்த்திகையாக பெருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. இந்த ஆண்டு பங்குனி உத்திர விழாவை கொண்டாட பக்தர்கள் தயாராகி வருகின்றனர். பல ஊர்களில் இந்த மாதத்தில் திருவிழா நடக்கும் என்பதால் அனைத்து தரப்பு மக்களும் பக்தி சிரத்தையோடு விரதம் கடைபிடிக்கும் மாதமாக பங்குனி மாதம் அமைகிறது. ஆனால் இந்த ஆண்டு பங்குனி உத்தரம் நாள் மார்ச் இருபத்தி நான்காம் தேதியா அல்லது மார்ச் இருபத்தைந்தாம் தேதியா என்ற குழப்பம் அனைவரின் மனதிலும் எழுந்துள்ளது. எந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருக்கலாம் என்பதை வாங்க தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்தர சிறப்புகள். பங்குனி உத்தரம் என்பது முருகப் பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். ஆனால் இது அனைத்து தெய்வங்களும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகும். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்தர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்தரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி. அதேபோல் நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் பனிரெண்டு கரங்களை உடைய முருகப் பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்தரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். பங்குனி உத்திர வரலாறு. பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பால் அபிஷேகம் செய்வது இந்த மாதத்தின் மற்றொரு தனி சிறப்பாகும். சி சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆனால் ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற உரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்தரம் கொண்டாடப்படுகிறது.
திருமண வரம் தரும் பங்குனி உத்தரம். பங்குனி உத்தர தினத்தில் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மதுரையில் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் முருகன், தெய்வானை, ராமர், சீதை, ஸ்ரீரங்கநாதர், ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்தரம் சொல்லப்படுகிறது. அதனாலே பங்குனி உத்தரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் என அழைப்பது உண்டு. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது? இத்தகைய சிறப்புமிக்க பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வருவது காலண்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை பதினொன்று பதினேழு மணிக்கு பௌர்ணமி திதியும் காலை எட்டு நாற்பத்தாறு மணிக்கு உத்திரம் நட்சத்திரமும் துவங்கி விடுகிறது. மார்ச் இருபத்தைந்தாம் தேதி பகல் ஒன்று பதினாறு வரை பௌர்ணமி திதியும் காலை பதினொன்று பத்தொன்பது வரை உத்திரம் நட்சத்திரமும் உள்ளது. இதனால் மார்ச் இருபத்தி நான்கு, மார்ச் இருபத்தைந்து இவற்றில் எந்த நாளை பங்குனி உத்திர நாளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என குழப்பம் பக்தர்களிடம் ஏற்பட்டது. எந்த நாளில் விரதம் இருக்க வேண்டும்? பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே துவங்கி இருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குகின்றன. ஆனால் பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளின் சூரிய உதய நேரத்தின் போது எந்த திதி நட்சத்திரமும் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்காக திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் பொழுது தான் பௌர்ணமி திதியும் உத்தரம் நட்சத்திரமும் உள்ளன. இதனால் மார்ச் இருபத்தைந்தாம் தேதியை தான் பங்குனி உத்தர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்தர விரதம் எப்போது துவங்க வேண்டும்? பங்குனி உத்தரத்தன்று முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து இரவில் பால், பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதியே உத்தரம் நட்சத்திரமும் பௌர்ணமி துவங்கி விடுவதால் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இரவு எளிமையான உணவுகள் அல்லது பால், பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். மார்ச் இருபத்தைந்தாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடர வேண்டும். முடிந்தவர்கள் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி இரவு பால், பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் அன்று மாலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானின் அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அபூர்வ சிவராத்திரி பங்குனி உத்தரத்தின் இருபத்தி நான்காம் இருபத்தைந்தாம் தேதி என்றை பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.